ஜோதிட தகவல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றி உங்களிடம் பேசி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பற்றி ஒரு சில குறிப்புகள் கூற உள்ளேன். மிருகசிரிசம் நட்சத்திர மண்டலத்தில் ஐந்தாவது நட்சத்திரம். மிருகசீரிஷம் என்பது செவ்வாயோட நட்சத்திரமாகும். நட்சத்திரத்துல முதல் 2 பாதம் ரிஷபராசி, சுக்கிரன் அதிபதி. மூணாம் பாதம் நாலாம் பாதம் மிதுன ராசி, புதன் அதிபதி. மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கு எதிலும் துணிவோடு செயல்படக்கூடிய திறமையும், அது மட்டும் இல்லாம திடமான நம்பிக்கையும், எதிலுமே பரபரப்பா செயல்படக்கூடிய தன்மையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மொழி பற்று இனப்பற்றுலாம் கொண்டவங்களாக இருப்பார்கள். வெளியூர் செல்லக்கூடிய யோகம் கொண்டவர்கள். சுயமா சிந்தித்து நல்ல முன்னேறுவாங்க. நல்ல நினைவாற்றல் இருக்கும். பண்போடு செயல்படுவார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம எதிலுமே ஒரு உறுதியோடு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஜென்ரலாக செல்வம் செல்வாக்கு எந்த விதத்திலும் குறை இருக்காது. வெளிநபர்களிடம் குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதனை சகிச்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு அதுக்கு ஏற்றவாறு நடந்து கொண்டு படிப்படியாக வளருவார்கள். மற்றவங்க மீது அன்பு காட்டக்கூடிய பண்பு கொண்டவர்கள். ஆடம்பர பொருட்கள் மீது அதிகமாக பிரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்திலுமே கட்டுப்பாடோடு நடப்பார்கள். அதாவது நெறிமுறை தவறாது நடக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. தொழிலில் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல், சட்டம், வண்டி வாகனங்கள் மூலமாக அனுகூலங்கள், கலை, இசை, நாட்டியம் போன்ற விஷயங்கள் மூலமாக அனுகூலங்கள், சங்கீதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து மட்டும் இல்லாமல் வெளியூர் போகக்கூடிய யோகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று வலி, குடல் இறக்கம், கை கால் கழுத்துகள்ல வலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னா முதல் திசையாக செவ்வாய் திசை நடக்கும். முதல் திசையாக செவ்வாய் திசை நடக்கும். ஏனென்றால் செவ்வாயோட நட்சத்திரியே பிறக்கிறாங்க, அதனால முதல் திசையாக செவ்வாய் திசை நடக்கும். செவ்வாய் திசை முதல் திசையா நடக்கிறதுனால எதுலையுமே கொஞ்சம் துடிப்பா இருக்கிறது, துணிவோடு இருக்கிறது, எல்லாம் நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்புகள் குழந்தை பருவத்திலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துட்டா நல்ல ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்களுக்கு ரெண்டாவது திசையாகவே ராகு திசை வந்துருங்க. ராகு ஒரு நல்ல இடத்துல இருந்துட்டா நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்புகள்லாம் கூட கொடுக்கும். ரெண்டாவது திசையாக ராகு திசை வர்றதுனால ஒரு விளையாட்டுத்தனம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ராகு மகாதிசை காலத்துல உண்டு.
படிப்பில் கொஞ்சம் வந்து நாட்டம் இல்லாத மாதிரி தெரிஞ்சா கூட கடைசி நேரத்தில் வந்து படித்து பாஸ் ஆகுறது, எப்படியாவது வந்து பாஸ் ஆகிடக்கூடிய அமைப்புகள்லாம் கூட இவங்களுக்கு உண்டாகும். அடுத்து ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மூன்றாவது திசையாக வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாவது திசையாக நடக்கக்கூடிய ராகு திசை குழந்தை பருவத்திலேயே வரக்கூடிய திசைன்றதுனால ஒரு சிலருக்குலாம் ஒரு 3 வயசு 4 வயசுலலாம் ராகு திசை ஆரம்பிச்சிடும். அதனால விளையாட்டுத்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத நட்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் கோவப்படக்கூடிய சுபாவத்தை கொடுக்கும். பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம டக்குன்னு பேசிடுறது, டக்குன்னு கோவப்படுறது, விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்லாம் கூட ராகு திசை நடக்கிற காலத்துல இருக்கும். அடுத்து ராகு திசை முடிஞ்சு உங்களுக்கு வந்து குரு வருகின்ற போது 22 23 வயசு வாக்குல குரு வரும். குரு வருகின்ற போது ஒரு பக்குவப்பட்டு செயல்படுறது, நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பண்பெல்லாம் கூட கொடுக்கும். நல்ல பழக்க வழக்கங்கள், பெரியவங்களுடைய ஆதரவு நல்லபடியா இருக்கிறது, நல்ல அமோகமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கூட ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து குரு தசை காலத்துல கொடுக்கும். குரு கேந்திர திரிகோணத்துல இருந்துட்டா நல்ல ஒரு வளமான பலன்களும் நல்ல ஒரு சிறப்பான பலன்களையும் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து குரு மகாதசை கொடுக்கும். அடுத்து குருவுக்கு வந்து குரு வந்து திசையில வந்து உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த உழைப்புக்கான பெனிஃபிட் அடையிறதுல கொஞ்சம் இடையூறுகள் தடைகளாம் கூட இருக்கலாம். ஏனென்றால் குரு திசை வந்து மூன்றாவது திசையாக குரு திசை நடக்கும் என்ற காரணத்தினால ஒரு மூன்றாவது திசையாக ஒரு திசை நடக்கும் போது அந்த திசையில வந்து ஒரு அனுகூல பலன்களை அடைவதில் ஒரு சில தடை இடையூறுகள்லாம் இருக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பா வந்து அடுத்து வந்து உங்களுக்கு நான்காவது திசையா உங்களுக்கு வந்து சனி திசை வரும். என்னுடைய அனுபவத்துல மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கு நான்காவது திசையாக வரக்கூடிய சனி திசை தான் ஒரு நல்ல ஒரு பிரமாதமான திசை. ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் மிகப்பெரிய ஒரு வளமான பலன்களையும் தரக்கூடிய திசையாக சனி திசை இருக்கும். நான்காவது திசையாக வரக்கூடிய சனி திசை ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் ஒரு நல்ல ஒரு பிரமாதமான பலன்களையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய திசையாக இருந்து ஒரு நல்ல லாபகரமான பலன்களை கொடுக்கும். பொதுவாக வந்து மூன்றாவது திசையில பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியாது. நாலாவது திசையாக சனி திசையில் வருகின்ற போது சொத்து யோகங்கள், வசதி வாய்ப்பு யோகங்கள், அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்புகள், சொந்த வீடு வாசல் வசதி வாய்ப்புகள், செல்வம் செல்வாக்கள் நல்லா சிறப்பாக இருந்து நல்லா அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் செல்றது, வெளிநாடு செல்றது போன்ற யோகங்கள்லாம் கூட கொடுக்கும். சனி மகாதசையில அவங்க சம்பாதிக்கிறதுலாம் நல்லபடியா சம்பாரிச்சு நல்ல அமோகமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கூட சனி மகாதசை ஏற்படுத்தும். அடுத்து இவங்களுக்கு நான்காவது திசையான சனி திசைக்கு அடுத்து அஞ்சாவது திசையாக புதன் திசை வரும். புதனும் ஓரளவுக்கு நல்லபடியான பலன்களும் நல்ல ஒரு அமோகமான பலன்களும் தரும். புதன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்குது. புதன் திசையில நல்ல ஒரு அறிவாற்றலோடு செயல்பட்டு நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல ஒரு முன்னேறக்கூடிய அமைப்புகள், நல்ல ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கூட ஜாதக ரீதியாக கொடுக்கும். ஆனா புதன் வர்றதே கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னா ராகு ஒரு 18, குரு ஒரு 16, 34, சனி ஒரு 19, கிட்டத்தட்ட 53 வயசு ஆயிடுச்சு. அப்புறம் செவ்வாவோட இருப்பு ஒரு 3 வருஷம் போயிட்டா 55, 56, 57 இந்த மாதிரி வயசுல தான் உங்களுக்கு வந்து புதன் திசை வரும், சனி புதன் திசை வரும். அதனால லேட்டா வர்றதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள்லாம் வந்து அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து இருக்குது, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து இருக்குது. பொதுவாக அந்த மிருகசீரிஷத்துல பிறந்தவங்க பொதுவாக வந்து கோவப்படாம நிதானமா செயல்படுறது. இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னாங்க செவ்வாய் தான் ஒருத்தருக்கு வந்து கோபத்தை அதிகம் கொடுக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் இருக்குது. அதுவும் செவ்வாவோட நட்சத்திரியே பிறக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோபத்தை குறைச்சிட்டு நிதானமாக செயல்பட்டால் நல்ல ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் நிதானமாக செயல்படுவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நேயர்களே, இதுவரை இன்றைய ராசி பலன் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பற்றிய பலன்களை பற்றி உங்களிடம் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.